ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோவில் ரெசிபி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சீரக சம்பா அரிசி வச்சு தேங்காய் பால் சாதம் தான் செய்ய போகிறோம். வாங்க நம்ம அது எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே நம்ம போய் பார்க்கலாம்.
இப்போ தேங்காய் சாதம் செய்கிறதுக்கு, தேங்காய் பால் சாதம் செய்கிறதுக்கு நம்ம ஒரு குக்கர் வச்சுருக்கோம். இதில் வந்து நான் ஒரு 2 குழி கரண்டி அளவுக்கு நான் நெய் விட்டுக்கிறேன். நெய்யில் தான் நான் தாளிக்கிறேன் இதில். இப்போ நெய்யை வந்து ஊற்றினா தான் நம்ம வந்து அந்த சீரக சம்பா அரிசி நம்ம உதிரி உதிரியாக நம்ம இன்னும் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும் அந்த தேங்காய் பால் சாதத்துக்கு. இப்போ இது வந்து சூடாகட்டும். பாருங்கள், இது சூடாயிடுச்சு. இப்போ இதில் நம்ம வந்து பட்டை, லவங்கம், ஏலக்காய் இதெல்லாம் 3 3 போட்டுக்கோங்க. ஒரு அன்னாச்சி பூ, 2 பிரிஞ்சி இலை, 1 டீஸ்பூன் வந்து சோம்பு போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இது நல்லா வதங்கிடுச்சு. இதில் வந்து நான் ஒரு 3 வெங்காயம் எடுத்துக்கிறேன். 3 வெங்காயத்தை நம்ம வதக்கிக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு போட்டுக்கலாங்க. ஒரு 1.5 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பச்சை வாசனைலாம் போயிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து இந்த பச்சை மிளகாய் வந்து 6 பீஸ் போட்டுக்கலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. நம்ம இதில் வந்து மிளகாத்தூள்லாம் போட போகிறது கிடையாது. அதனால தான் நான் கொஞ்சம் காரமாக வேணுன்றதுக்காக பச்சை மிளகாய் 6 போட்டிருக்கேன். நீங்கள் 4 போட்டால் கூட போதும், காரம் ரொம்ப ஹாட்டாக இருக்காது. இது ரொம்ப ஹாட்டாக இருக்கும், அதனால தான். தக்காளி வந்து ஒரு தக்காளி போட்டுக்கோங்க. சும்மா கலர்ஃபுல்லாக இருக்கட்டுமேன்றதுக்காக ஒரு தக்காளி போட்டிருக்கேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா போட்டுக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி போட்டுக்கோங்க. இந்த 2 கேரட்டு கட் பண்ணியிருக்கிறேன். இந்த மாதிரி பொடிசாக அந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்கோங்க. கேரட்டும் போட்டால் நல்லா இருக்குங்க. ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு தயிர் ஊற்றிக்கோங்க. பாருங்கள், இதெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து இந்த தேங்காய் பாலை ஊற்றிக்கலாங்க. நான் வந்து 2 டம்ளர் சீரக சம்பா அரிசி எடுத்தேன். அதுக்கு பதிலாக நான் 3 டம்ளர் வந்து தேங்காய் பால் ஊற்றுறேங்க. பாருங்கள், நல்லா கொதிக்குது. இப்போ நம்ம அரிசியை போட்டுக்கலாம். இந்த அரிசியை போட்டுட்டு நல்லா கிண்டி விட்டாச்சு. இப்போ இந்த மாதிரி இருக்க ஸ்டேஜில் நம்ம க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் நம்ம வந்து விசில் இல்லாமல் விடலாம். சிம்மில் கீழே சிம்மில் வச்சுட்டு 10 நிமிஷம் விசில் இல்லாமல் விடுங்க. அப்படியே பாருங்கள், 10 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
பாருங்கள், சூப்பரான ஒரு தேங்காய் பால் சாதம் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். எவ்வளோ உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள்.
இப்போ இந்த தேங்காய் பால் சாதத்துக்கு நம்ம வந்து இதுக்கு சைட் டிஷ்ஷாக என்ன வைக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா மட்டி கறி தான் வைக்க போகிறோம். வாங்க அது எப்படி செய்யுது வீடியோக்குள்ளே பார்க்கலாம். பாருங்கள், இதுதான் மட்டிக்கறி. பாருங்கள், இதுதான் மட்டிக்கறி. இது வந்துட்டு ஒரு ஆன்லைனில் தாங்க கிடைக்கும். இது நமக்கு வந்து இதில் கிடைக்காது, சாதா கடையில் கிடைக்காது, ஆன்லைனில் தான் கிடைக்கும். இப்போ இதை வந்து நல்லா சுத்தம் பண்ணி கழுகி எடுத்து வந்தாச்சு. சூடான தண்ணியில் இந்த மட்டிக்கறியை கழுகி சுத்தம் பண்ணி போட்டுடலாங்க. போட்டுட்டு ஒரு கொதி வந்தோன்னே இறக்கிக்கலாம். எதுக்கு இது கொதிக்க வைக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, இது அப்படியே செஞ்சால் ஒரு மாதிரி ஸ்மெல்லு வருங்க. அதனால தான் இந்த மாதிரி தண்ணியில் கொதிக்க விடுறோம். இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்குது பாருங்கள். இந்த மட்டிக்கறி ரொம்ப நல்லா கொதிக்குது பாருங்கள். ரொம்ப வேக வைக்க வேண்டாம், இது சீக்கிரத்திலே வந்து வேவுற பொருள். அதனால் இப்போ இதை வடிகட்டிக்கலாம் நம்ம. பாருங்கள், இப்போ வந்து ஒரு 1.5 குழிக்கரண்டி அளவுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேங்க. அதில் வந்து தேங்காய் கொத்து போடுறேங்க. தேங்காய் கொத்து விருப்பம் இல்லாதவங்க போடாதீங்க, ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ நாங்களாம் தேங்காய் சாப்பிடுன்றதுக்காக தேங்காய் கொத்து போடுறோம். இது நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க, அதனால தான் போடுறோம். இப்போ ஒரு 3 பட்டை, 3 லவங்கம், 3 ஏலக்காய், கொஞ்சம் ஒரு பிரிஞ்சி இலை, அரை டீஸ்பூன் வந்துட்டு சோம்பு, அதையும் போட்டு நல்லா வதக்கிடுங்க. இப்போ ஒரு 20 சாம்பார் வெங்காயம் 2ஆக கட் பண்ணிவிட்டு போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதையும் நல்லா கண்ணாடி ஸ்டேஜ் அந்த பருவம் வரும்போது நம்ம கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுட்டு 2 பச்சை மிளகாய் கீரி போட்டுக்கோங்க.
பச்சை மிளகாய் 2 கீரி போட்டுக்கோங்க.
1.5 டீஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு போட்டு நல்லா பச்சை வாசனை போட்டோங்க. இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போனதுமே 2 தக்காளி நம்ம கீரி போட்டுக்கலாங்க. 2 தக்காளி வந்துட்டு போடும்போது உப்பு போட்டு வதக்குங்க. அப்போது அந்த தக்காளியெல்லாம் நல்லா சாஃப்டாகி உடஞ்சி வரும். இப்போ நம்ம வந்து இப்போ மசாலா ஐட்டம்லாம் போட்டுக்கலாங்க. அரை டீஸ்பூன் வந்துட்டு மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. 1.5 டீஸ்பூன் வந்து மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. நான் வெறும் மிளகாத்தூள் தான் போடுறேன். 1.5 டீஸ்பூன் வந்து மல்லிப்பொடி போட்டுக்கோங்க. கரம் மசாலா வந்து அரை டீஸ்பூன் போட்டுக்கோங்க. இப்போ நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாங்க. இதில் மிளகுத்தூள் 1 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. அது வீடியோவில் விட்டு போச்சு. மிளகுத்தூள் போட்டுக்கோங்க 1 டீஸ்பூனு. போட்டுட்டு நல்லா ஃப்ரை பண்ணிவிடுங்க. ஃப்ரை பண்ணிவிட்டு நல்லா அந்த மசாலோட பச்சை வாசனைலாம் போய் எண்ணெய் தெளிஞ்சு வர டைமில் நம்ம இந்த மட்டிக்கறியை போடலாங்க. போட்டுட்டு அதிலே நல்லா மிக்ஸ் பண்ணலாங்க. இந்த மட்டிக்கறியில் இந்த மசாலாலாம் பிடிக்கணுங்க. அது வரைக்கும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணலாங்க. எண்ணெய் தெளிஞ்சு வருங்க நமக்கு. இது இப்போ மிக்ஸ் பண்ணும்போதே நமக்கு எண்ணெய் தெளிஞ்சு வரும். அந்த ஸ்டேஜில் நம்ம வந்துட்டு தண்ணி வேணுன்றவங்க தண்ணி ஊற்றிக்கலாம். இல்லை அப்படியே தொக்கா வேணுன்றவங்க லைட்டாக தண்ணி ஊற்றிக்கலாம். இல்லை வந்து தண்ணியே வேண்டாம் அப்படியே ஃப்ரை பண்ணுறான்னு கூட பண்ணிக்கலாம். இப்போ நான் ஒரு அரை டம்ளர் வந்து தண்ணி ஊற்றுனேங்க, அதுவும் விட்டு போச்சு, அதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. அரை டம்ளர் ஊற்றிட்டு நம்ம இந்த மாதிரி ஃப்ரை பண்ணிகிட்டே இருந்தோம்னா அந்த அந்த மசாலாலாம் அந்த மட்டிக்கறியில் பிடிச்சி நல்லா சுவையாக சூப்பராக இருக்குங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான ஒரு மட்டிக்கறி சரியான டேஸ்ட்டில் ரெடி ஆகிருக்கு பாருங்கள். நல்ல வாசனை வருது. இது இப்போவே சாப்பிட்ணும் போல் இருக்குது. அந்த தேங்காய் பால் சாதத்துக்கு இதை வச்சு சாப்பிட்டோம்னா சும்மா அடிபொலியாக இருக்குங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு வாட்டி இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், அவ்வளோ ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம வந்துட்டு ஒரு தட்டில் தேங்காய் பால் சாதம் போட்டுட்டு அதில் வந்து இந்த மட்டிக்கறி வச்சுட்டு சாப்பிட்டோன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குதுங்க. இதே மாதிரி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த வீடியோவில் அடுத்த ரெசிபி நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களோட விடைபெறுகிறேன். பாய்.